எப்பா பொண்டாட்டி மடியில உட்கார்றது ரொம்ப சுகம்டா எப்பா. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
இருக்கு ஏந்திரியா.
என்னடி என்னத்துக்கு என்ன சொல்ற?
யோ இதே பத்துக்கினே இருந்தா நைட்டுக்கு சோத்துக்கு போய் இல்லையா? போய் எதுனா போய் ஆட்டிய போட்டாயா?
சரி போறேன், நான் போகலன்னா எனக்கு என்ன வேலை இருக்குது அதோட?
விட்டா நைட் வரைக்கும் பத்துக்கின்னு இருப்ப பழகுதா. யோ ஏந்து போயா, இன்னும் இளமை கூடுதா உனக்கு? இருக்க இருக்கா
ஆமாண்டி, வயசாகும் இளமை கூடுதுடி.
கூடு கூடும் இளமை. ஏந்திரியா ஏந்தியும் ஏந்து போயா வேலைக்கு.
என்னடி நீ பண்றது? நீ எங்க போனாலும் திருட்டு மாட்டிக்கிட்டாகுது. இனிமேல் வந்து புது ரூட்ல தான் போனோமா கண்டிய. இன்னொரு தாட்டி அவ்வளோ அனாவசியமா போய் திருட்டு மாட்டக்கூடாது.
யோ நீ சொல்றது கரெக்டு தாயா. இதே உக்காந்தோம்னா நைட்டுக்கு பூவாவே ராத்தி. வா போலாம்.
சரி கிளம்பு.
பா என்ன வெயில், கண்ணே தெரிய மாட்டுது, பளிச்சுன்னு இப்பதான் தெரியுதுப்பா. சைட்டை பார்க்கலான்னு வந்தா என்ன வெயில் அடிக்குது. மரத்து நிழல்ல இருக்கட்டும் காரு, போய் சைட்டை பார்த்துட்டு வந்துடலாம். நல்ல வேளை காரை நிழல்ல விட்டு வந்தது நல்லதா போச்சு. சைட்ல வேலை செய்யறாங்களா என்னன்னு தெரியலையே. என்னப்பா வேலை எல்லாம் முடிஞ்சிச்சா? வாங்கி போட்ட கம்பிங்க எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. ஓடும் அப்படியே இருக்குது. என்னதான் வேலை பாக்குறாங்கன்னு தெரியலையே. அடுத்த மாசம் வேற சைட்டை முடிச்சு கொடுக்கணுமே நானு. ஏன்பா என்னப்பா நீங்க வேலை செய்யறீங்களா இல்லையா? அப்படி அப்படியே இருக்குது கம்பிங்க எல்லாம், கல்லும் அப்படியே இருக்குது. காம்பவுண்ட் சார் சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணுங்க, அடுத்த மாசம் கொடுக்கணும் நம்ம.
அக்கா வேலைலாம் முடிஞ்சிடும்க்கா, அடுத்த மாசம் முடிஞ்சிடும்க்கா. நீ போயிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாக்கா.
ஏய் சட்டி சோறு மூஞ்சி, வரும்போதெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கேட்டுனே இரு. வேலை மட்டும் செய்யாதனா உக்காந்துனே இரு. சரி வாங்கிட்டு வரேன் போ. நம்மளே வெயில்ல அவ்வளவு தூரம் வரோம், கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு இம்சை பத்துறானுங்க. கடை வேற எவ்வளவு தூரம் இருக்குதுன்னு தெரியல.
யோ எம்மா இருந்தாலும் நடக்குது, கால்லாம் வலிக்குதுயா.
ஏய் இரு, அவசரப்படாத. அப்படியும் ஆப்பிளெல்லாம் சிங்கி அடிக்க வேண்டியதுதான். பொறுமையாக தான் ஆப்பிடும். வா போலாம். ஹே இந்த மாதிரி கார் ஒன்று நின்னுக்குதே, அது யார் காருன்னே தெரியல. அத்தை தட்டி தூக்கிட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. ஆப்பிள் ஆப்பிள் இப்படிதான் ஆப்பிடும். நான் கால் நோவுது கை நோவுதுன்ற
வாயா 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 பார்க்கலாம் வாயா, நினைக்கிறாங்களான்னு.
வண்டி எப்போ நிறுத்தின வண்டி மாதிரி இருக்குது காரு. நிற்கிறாங்களா பாப்பா, நீ ஏன் நில்லு, இப்படியே நில்லு. சூப்பர் அடி, யாரும் காணோம்.
சூப்பரா இருக்குது வண்டி, யாருக்கா தள்ளி விட்டுற வேண்டியதுதான்.
வண்டி சூப்பராக தான் இருக்குது. யாரு கிராக்கி பார்க்கணுமே.
ஆனா வருவாங்க ஆட்டம் யாருன்னா.
இன்னிலேருந்து இந்த காருக்கு நான் தான் ஓனரு, நீ ஓனர் அம்மா, அவ்வளோதான்.
யோ என்னய்யா சொல்ற, இது சரிப்பட்டு வருமா? அப்புறம் மாட்டிக்க போறியா?
ஹேய் இந்த குமரசை எதிராட்டி மாட்டிக்கிறான், எதுலயும் மாட்ட மாட்டான். இப்படி பூந்து பூந்து வெளியே வந்துருவான்.
மாட்டிக்க மாட்டேன் மாட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போன வாரம் போலீஸ் ஸ்டேஷன்ல எம்மா அடி வச்சாங்க தெரியுமா?
ஏய் ஆணைக்கு அடிச்சு இறக்கண்டிய, ஏதோ ஒரே தட்டி மாட்டிக்கணும். அத்தே பேசா பேசினா எப்படியா பொய்ப்பே நடக்காது.
யோ இதே பேசின்னு இருந்தா எப்படியா? இந்த காருக்கு ஓனர் வந்துட்டு போறாங்க, எவனா வரானா பாரு, இழிச்சு வாயா, அவன் தலைமையில கட்டி விட்டுறியா?
ஆமாண்டிய, நீ சொல்றதும் கரெக்டு தான். எவனா வரானான்னு பாக்குறேன். ஆ அதை ஒருத்தன் வராண்டிய, அவனை தான் பிடிக்கணும்டி.
சொல்லு குமாரு. ஆமாமா, அந்த இடமா முடிச்சாச்சு. ஆமா, நாளைக்கு இந்த வாரத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் நாங்க. ஆமா ஆமா. வேற எதுனா வந்தா சொல்றேன். கண்டிப்பா கண்டிப்பா. பக்கத்துல ஒரு இடம் கூட பார்த்துட்டு இருக்கேன், அந்த இடமா முடிச்சு விட்டுறலாம் அடுத்த வாரத்துல. சரி சரி சரி, வச்சுட்டுமா? ஆ.
தம்பியா கொஞ்சம் நில்லு.
சொல்லுங்கய்யா, என்ன விஷயம்?
10 வருஷம் முன்னால ஓடி போன மூர்த்தி அவன் மகன் தானே நீ?
ஆமா, கரெக்டா சொல்றீங்க. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டா நீங்க?
யோ, எப்படியா கரெக்டா சொல்லிட்ட?
டேய், நான் ஏதோ ஒன்று அடிச்சு விட்டேன், அது வீந்து போச்சியே. அதான் குமரேசனுடைய பழக்கமே.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்குள்ளேயே பேசினுக்கிறீங்களே, எனக்கு வேலை இருக்குது, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏம்பா உங்க அப்பாவும் நானும் 30 வருஷம் பழக்கம், அதனால தான் கேட்டேன். உங்க அப்பா எப்படிக்கிறாரு?
அவருக்கு என்ன நல்லா குத்துக்கல் மாதிரி உக்காந்து நல்லா துண்ணுனுக்குறாரு. நான் தான் அங்கேயும் இங்கேயும் உழைச்சின்னு இருக்கிறேன்.
தம்பியா, இந்த கார் எனக்கு தான் யாருன்னா புரோக்கர் இருந்தா சொல்லு, கொஞ்சம் வித்து குத்துட்டான். வயசாகி போச்சு, முன்ன மாதிரி ஓட்ட முடியல, அதனால யாருன்னா புரோக்கர் இருந்தா சொல்லு, கொஞ்சம் வித்து குத்துட்டான்.
அப்படியாப்பா, நல்ல வேலை என்கிட்ட சொன்னேன். நானே புரோக்கர் தான். கார் விற்கிறது, இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் நானு.
ஏப்பா நல்ல வேலையா போச்சு, நான் எங்கேயும் தேடாதா ஃப்ரெண்டு புள்ளியா மாட்டிக்கினேன். நீயே கொஞ்சம் வித்து குத்துருப்பா.
யோ, என்ன கரெக்டா வந்து மாட்டுதே.
ஏய், அதை பார்த்தாலுமே இழிச்சு வேணா தெரியல, அதனால தான் இவன் தலைமையிலே கட்டுறேன்.
எனக்கு தெரிஞ்சவங்க 2-3 பேர் கார் கேட்டாங்க. அதுவும் கார் வேற புதுசா இருக்கு. நான் போய் அவங்க கிட்ட சொல்றேன். ஆளு மாட்டினாங்கன்னா கையோட கூட்டிட்டு வந்துடுறேன் உங்ககிட்ட.
நல்லதா போச்சுப்பா, வித்து குத்துருப்பா, உனக்கு கமிஷன் கூட குத்துடுறேன்.
ஐயா, கமிஷன் யாரா இருந்தாலும் கரெக்டா கேட்டு வாங்குவேன். அப்பா ஃப்ரெண்டுக்குனால கமிஷன் வாங்காமலாம் விட்டுற மாட்டேன். நான் போய் ஆளை கூட்டின்னு வரேன்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் நில்லுங்கண்ணே.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அண்ணா, இங்க கம்மி விலையில லேண்ட் ஏதாவது கிடைக்குமாண்ணே?
லேண்டு கரெக்டா வந்து கேக்குறான், பானை ஓட்டு மாட்டேன். அண்ணா, நானே புரோக்கர் தான். லேண்டெல்லாம் இங்க சீப்பா நிறைய இருக்கு.
கையில் 5 லட்ச ரூபா வச்சுக்கிறேன், 2 பொண்ணை பற்றி வச்சுக்கிறேண்ணே. வாங்கி போட்டால் ஃபியூச்சரில் யூஸ் ஆகும் இல்லைண்ணே. இடம் என்ன சொல்லுண்ணே.
5 லட்ச ரூபாய்க்குலாம் இங்க லேண்டெல்லாம் வாங்க முடியாதுப்பா. இங்க எல்லாம் 10 லட்சம் 12 லட்சம் போகுது. அதுவும் தண்ணி வந்தா ஃபுல்லா தண்ணி ஏறணும்ப்பா இந்த இடத்துல.
கம்மி ரேட் எதனா வந்தா சொல்லு, நான் செங்கல்பட்டு வரலாம் போனேன். வெயிலாக்குது, நான் வரட்டானே.
எப்பா வெயில்ல செங்கல்பட்டு வரைக்கும் பைக்லயாப்பா போற? அதுக்கு கார் எதனா வாங்கிக்கலாம்லப்பா.
நம்ம ரேஞ்சுக்கு இந்த பைக்கே போதண்ணே, கார் வாங்குற அளவுக்கு வசதி இல்லைண்ணே.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? வசதி இல்லை அப்படிலாம் பேசாதப்பா. கம்மி ரேட்டுக்கு கார் இருக்கு, வாங்கிக்கிறியா?
கம்மி ரேட்டு கார் இருக்கா? எவ்வளோண்ணே?
எப்பா வெளியெல்லாம் போனா 4 லட்சம் 5 லட்சம் விற்பாங்கப்பா. இங்க அவங்க ஊருக்கு போறாங்க, அதனால 2 லட்ச ரூபாய்க்கு கார் தராங்க, வாங்கிக்கிறியா?
2 லட்சத்துக்கு காரா? எங்கண்ணா இருக்கு?
எப்பா 2 லட்ச ரூபாய்க்கு கார் உண்மையிலே இருக்குப்பா. இந்த பைக்கை வச்சுக்கின்னு செங்கல்பட்டு வரைக்கும் போனோன்ற 2 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினா அழகா ஏசியில போலாம்ல கார்லயே.
நீங்க சொல்றது கரெக்டு தான். உட்காரு, போய் காரை பார்க்கலாம்.
சரி சரிப்பா உட்காரு, கையோட முடிச்சிடுறேன் உனக்கு.
சரிண்ணா.
சூப்பர் காருப்பா.
சரிண்ணா, எப்படிண்ணா போவா?
இதா இப்படிதான் ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போய் ரைட் எடுத்து திருப்பி லெஃப்ட் எடுத்துனா உங்க வீடு.
ஆ
ஓ வரானே.
இங்க தானே, இங்க தானே நிறுத்துங்கண்ணா. இந்த மாதிரி இதுதான் காரு, புது காரு. இவங்க தான் ஓனரு.
அப்படிங்களா?
நல்லா காரை சுத்தி பாருங்க, காரு பக்காவா இருக்கும். இவங்க வயசானவங்க கார் ஓட்ட முடியல முன்ன மாதிரி, அதனால தான் கொடுத்துட்றாங்க கம்மி ரேட்டுக்கு.
அப்படியா ஐயா? வணக்கம் ஐயா.
வணக்கம்பா. முன்ன மாதிரிலாம் காரை ஓட்ட முடியல, கையெல்லாம் இப்போ நோவுது, அதனால தான் கொடுத்துடலான்னுக்கிறேன்.
அண்ணா, கார் ரொம்ப பிடிச்சிருச்சு. ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டாப்பா நில்லு நான் பேசிக்கிறேன். ஐயா
ஏன்பா நான் போய் ரேட்டு பேசிட்டு வந்துடுறேன், நீ போய் பேசுனா ரேட்டு ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க, சரியா?
சரி சரி.
எப்பா வாப்பா.
நீ போய் டைரக்டா பேசுனா அந்த ஆள் ரேட் ரொம்ப கம்மியா சொல்லுவான்.
ம்
அதனால நல்லா நான் பேசி அவனை 1 லட்ச ரூபாய்க்கு சம்மதிக்க வச்சிருக்கேன்.
ம் ம்
நீ போய் டைரக்டா பேசிடாத, அதுக்கப்புறம் ரேட்டை குறைச்சிருவான்.
யோ வாயை வச்சுன்னு கம்முன்னு இரு. அப்புறம் அந்த குழந்தை தான் சொல்லுது இல்லை நான் பேசிட்டு இருக்கிறேன்னு, நீ போ வாயை குத்துட்டு போறாங்க.
நான் எதுவுமே பேசல, இவனே பார்த்துக்கிட்டோம்.
பெருசு, நீ சொல்றது கரெக்டு. நீ இங்கே இரு, நான் போய் அவர்கிட்ட காசை வாங்கிக்கினேன். காசு அவைய குத்தலாம்.
ஆ சரி ஓகே.
இங்க வா, நான் சும்மா காரை சுத்தி சுத்தி பார்த்துன்னுக்குற.
அண்ணா வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணா, சொல்ல வாங்கிக்கலாம்.
எப்பா அங்க போய் டைரக்டா பேசிடாத, ரேட்டு ரொம்ப அதிகமா சொல்றாங்க.
ஆ ஆ ஆமாம் அண்ணா ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட 2 லட்ச ரூபா பேசணும்ல, அந்த 2 லட்ச ரூபா மட்டும் கொடுப்பா.
1 லட்ச ரூபா கேஷ் இருக்கு, மீதி 1 லட்ச ரூபா ஜிபே பண்ணி விட்றேண்ணே.
பா ரொம்ப சந்தோஷம்ப்பா. 1 லட்ச ரூபா கரெக்டா இருக்குதா?
ஆ கரெக்டாக ஜிபே நம்ம டைப் பண்ணி விடணும் அதில்.
ஆ ஆ இந்த நம்பர் தான்ப்பா போட்டுரு.
அண்ணா போட்டு வந்துச்சா பாருங்கண்ணே.
ஆ சாவி அதுலேயே தான்ப்பா இருக்கு.
சரிண்ணா சரிண்ணா,
வண்டி சரியான வண்டி. உனக்கு இதோ பாரு, செங்கல்பட்டு வரைக்கும் ஏசி போட்டுனே அழகா போயிட்டு வரலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, நன்றி, மறக்கவே மாட்டேண்ணே.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா.
அண்ணா பைக் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேண்ணே.
ஆ பாய்ப்பா. உன் பொண்ணை கேட்டதா சொல்லு.
ஆ சரிங்கண்ணா.
ஆ பாய்.
பெருசு, இதா 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன்.
ம்
அதுவும் உனக்காக தான் பேசி வாங்கினேன்.
ம் ம்
இந்த பார், என் கமிஷன் 30,000 ரூபாய் போக மிச்சம் 70,000 ரூபாய் இருக்கு.
ம் ம்
பத்திரம், லப்பர் பேண்ட் போட்டுக்கோ. சரி வரட்டுமா?
ஆ போயிட்டு வா.
ஆ உனக்காக தான் வித்து குத்தேன், வேற எதுனா இருந்தா சொல்லு.
ஆ சரி. ஆ சொல்கிறேன்.
ஆ
வந்த வரைக்கும் அப்படி ஓனர் வரத்துக்குள்ள ஓடிடலாம் வா.
அண்ணா பக்கத்துல என் பையன் படிக்கிறான், ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும்.
சொல்லலாம். சரி,
கொஞ்சம் பைக் குத்திங்கன்னா போயிட்டு வந்துடுவேண்ணே.
சாவி பைக்கில் தான் இருக்குதே, திருப்ப போய் சீக்கிரமாங்க.
ஆ சரி சரிண்ணே. உங்களுக்கு கார்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், பைக் கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணே.
சரியான பைத்தியக்காரன். 30,000 ரூபாய் பணம் லாபம், ஒரு பைக்கும் லாபம்.
புது கார் வேற வாங்கிட்டோம். தொடச்சிட்டு செங்கல்பட்டு வரல ஏசிலே போனோம். வீட்டில் போயிட்டு பொண்டாட்டிக்கு புது சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம் இன்னைக்கு.
ஜூஸை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு இம்சை பண்றானுங்க. எவன்டா அவன் நம்ம காரை துடைக்கிறவன்? டிரைவர் கூட கூட்டின்னு வரலையே, நான் தானே ஓட்டிட்டு வந்தேன். யாருப்பா அது என் காரை துடைக்கிறது? இந்த உலகத்துல இவ்வளவு ஒரு நல்ல மனுஷனா இருக்கிற?
ஆமாங்க, என் பேரே நல்ல மனுஷன் தான். எப்படி கண்டுபிடிச்சிங்க கரெக்டா?
ஓ, உங்க பேரே நல்ல மனுஷனா? இல்லைங்க, என் காரை நீங்க துடைக்கிறீங்கல்ல, அதனாலதான் நீங்க நல்ல மனுஷன் சொன்னேன்.
<laughs> உங்க காரை நான் தொடக்கிறேனா? ஏங்க இது என் காருங்க, நான் தொடக்கிறேன்.
நின்னு இந்த காரை தொடச்சினா உன் கார் ஆயிடுமா? யார்கிட்ட வாங்கின, எப்ப வாங்கின?
இப்பதான் வாங்கினா ஒரு பெரியகிட்ட வாங்கினேன். உனக்கு என்ன வந்துச்சியா?
நான் இந்த ஆள் லூசா இருப்பானா? எதுக்கு முனைய பேசின்னு இருக்கிறேன்? யோ, இது என்னோட காரியா, எதுக்கு துடைக்கிற?
இப்பதான் 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின ஒரு பெரியவர்கிட்ட.
என்னது 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினியா? வாங்குவையா வாங்குவே, வேலையை பார்த்துன்னு போ, இது என்னோட காரு. வந்துட்டானுங்க நிக்கிற காரை துடைக்கிறதுக்கு.
அக்கா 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 அக்கா, ஐயோ 2 லட்சம் போச்சு. அவன் பைக் ஏத்து மூட்டான், ஏமாந்துட்டுமா?